மலேசியாவில் மூன்று தலைமுறையாக வழிபடும் ஐந்தடி உயரம் பன்னிரண்டு கிலோ எடை கொண்ட அபூர்வ மரகத வேல் பக்தர்களை மெய்சிலிர்க்க வைத்துள்ளது. கடந்த மூன்று தலைமுறையாக பாதுகாக்கப்பட்டு வரும் பன்னிரண்டு கிலோ எடை ஐந்தடி உயரம் கொண்ட இந்த மரகத கல்லால் வடிவமைக்கப்பட்ட வேல் பலரின் கவனத்தை ஈர்த்து வருகின்றது. மரகதம் நவரத்தினங்களுள் ஒன்றாகும். பச்சை நிறத்திலான மரகத கல் கொண்டு அந்த வேல் வடிவமைக்கப்பட்டது. பல ஆண்டு காலமாக பாதுகாக்கப்பட்டு வந்த மரகத வேல் நடந்து முடிந்த தைப்பூச விழாவின் போது பேராக் ஈப்போ கல்லுமலை அருள்மிகு ஸ்ரீ சுப்பிரமணியர் வழிபாட்டிற்கு கொண்டு வரப்பட்டது. அதைத் தொடர்ந்து பலரது கவனத்தையும் ஈர்த்த அந்த மரகத வேலுக்கு சித்ரா பௌர்ணமியை முன்னிட்டு பேராக் தம்பூனில் உள்ள தாமான் பெருவாடுவான் ரியாவில் மரகத வேலுக்கு சிறப்பு பூஜை ரீதா யோகா கலையியல் சங்கத்தின் தலைவர் சரவணகுமார் கணேசன் தலைமையில் நடைபெற்றது. விலை மதிப்புள்ள இந்த மரகத வேல் ரீதா யோகா கலையியல் சங்க அமைப்பின் வழி பராமரிக்கப்பட்டு வருவதாகவும், மரகதத்தால் வடிவமைக்கப்பட்ட வேல் மலேசியாவை தவிர்த்து உலகில் வேறு எங்கும் இல்லை என்று ஆய்வின் வழி தெரிவதாக அச்சங்கத்தின் துணைத் தலைவர் டத்தோ தர்மையா சுப்பிரமணியன் தெரிவித்தார். அது அதிக விலை மதிப்பை கொண்டுள்ளதால் முறையான பாதுகாப்பின் வழி பராமரிக்கப்பட்டு வருவதாக குறிப்பிட்டார். இந்த மரகத வேலை தமிழகத்தில் உள்ள ஆறுபடை முருகன் ஆலயங்களுக்கு வழிபாடு செய்ய கொண்டு செல்வதற்கான முயற்சிகள் எடுத்து வருவதாகவும் தெரிவித்தார். இது தொடர்பாக தமிழ்நாட்டு அரசாங்கத்துடன் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு வருவதாகவும், இதற்கு அந்த அரசாங்கம் ஆதரவை வழங்க முன் வந்துள்ளது. அதிக விலை உயர்ந்த அந்த மரகத வேலை மலேசியாவிலிருந்து தமிழ்நாட்டிற்கு பாதுகாப்புடன் கொண்டு சென்று பாதுகாப்புடன் நமது நாட்டிற்கு கொண்டு வருவதற்கு நமது நாட்டு அரசாங்கத்துடனும் பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாகவும், எல்லாம் சிறப்பாக அமையும் என்ற நம்பிக்கையுடன் உள்ளதாக குறிப்பிட்டார். இந்த நிகழ்வில் பேசிய ரீதா யோகா கலையியல் சங்கத்தின் செயலாளர் முகுந்தன் பெரியசாமி பேசுகையில், மூதாதையர்கள் வழங்கிய இந்த மரகத வேலுக்கு விசேஷ தினங்களில் முறையே வழிபாடுகள் செய்து பாதுகாத்து வருவதாகவும், இதனை பல இடங்களுக்கு கொண்டு சென்று உலக அமைதிக்காக வழிபாடுகள் நடத்தப்பட்டு வருவதாகவும் அவர் மேலும் விளக்கினார்.
வணக்கம், என் பேர் தர்மையா, ரீதா யோகா சங்கத்தில் துணைத் தலைவர். ஸோ இன்னை இன்னைய நடந்த சிறப்பு பூஜை வந்து சித்ரா பௌர்ணமி பூஜை நடந்துச்சு. ஸோ இன்றைக்கி ஏறக்குறைய இரநூறு பேர், நூற்றி ஐம்பதுலேருந்து இரநூறு பேர் மக்கள் கலந்துக்கிட்டாங்க இந்த பூஜையில். ஸோ எங்கள் சங்கம் மூலிமா இந்த வேலை நாங்கள் கொண்டு வந்திருக்கோம். இது ஒரு மூணு தலைமுறையாக எங்கள் கூடயே இருக்குது. நாங்கள் பாத் பாதுகாப்பு பண்ணுறோம். ஸோ இந்த வேலை பற்றி சொல்கிறதுனா, இந்த வேல் வந்து உலகத்திலே தற்போதையமாக ஒரே ஒரே ஒரு வேல் தான் இருக்குது. ஸோ அந்த வேலில் இருக்கிற அந்த முக்கியமான ஒரு விலை மதிப்பில்லாத கற்கள் நாங்கள் பறித்து பதிச்சிருக்கோம் அதுக்குள்ளே. ஸோ இருக்குது, அதை நாங்கள் வந்து பராமரிக்கிறோம். ஸோ இந்த வேலை வந்து எங்களோட சங்கத்துலேருந்து நாங்கள் இந்தியா அரசாங்கத்தில் நாங்கள் பேசி பேச்சுவார்த்தை வச்சுருக்கோம். ஆறு படை வீட்டுக்கும் நாங்கள் கொண்டு போயிட்டு வர மாதிரி, முக்கியமாக பழனிக்கு நாங்கள் கொண்டு போயிட்டு வர மாதிரி கூடிய விரைவில் நாங்கள் இதை நாங்கள் செய்வோம். ஸோ அடுத்த நிகழ்ச்சியும் இது மூலியமாக தான் நடக்க போகுது. ஸோ எங்களுக்கு வரவேற்பு தமிழ்நாட்டிலேருந்து இருக்குது, நல்லா ரெஸ்பாண்ட் வந்துக்கிட்டு இருக்குது. அதே மாதிரி மலேசியன் கவர்மெண்ட்லேயும் நாங்கள் சட்ட ரீதியாக எப்படி இதை கொண்டு போயிட்டு கொண்டுட்டு வரலானோ நாங்கள் பேச்சுவார்த்தை அதுக்காண்ட முயற்சியெலாம் நாங்கள் எடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ கூடிய விரைவில் நாங்கள் இதை செய்வோம். தமிழ்நாடு வந்து எங்களை வர வைக்குது, ஆதரிக்குது. அதுக்கு தகுந்த என்ன சட்ட ரீதியாக என்ன நாங்கள் செய்யணுமோ அதுக்காண்ட வேலைகள் நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் வந்து முகுந்தன். நாங்கள் வந்து பெர்சத்துவான் கெசனியான் ரீதா யோகாலேருந்து இருக்கிறோம் செயற்குழு. எங்களோட என்னோட ரைட் ஹேண்ட் சைடில் உள்ள சே என்னோட சே துணைத் தலைவர், நான் செயலாளர், இயக்கத்தில் உள்ளவர். ஸோ நாங்கள் வந்து இந்த சித்ரா பௌர்ணமி முன்னிட்டு ஒரு சிறப்பு பூஜையை நாங்கள் நடத்தினோம். அதாவது எப்படின்னாக்க, நாங்கள் வந்து இதோட சிறப்பு என்னன்னாக்க, நாங்கள் எங்கள்கிட்ட அதாவது ஒரு ஜி மரகத வேல் இருக்குது. அஞ்சு அடியில் மரகத வேல் இருக்குது. இந்த வேல் வந்து ரொம்ப பழமையானது. இது இதை வச்சு தான் நாங்கள் இந்த பூஜையை நடத்தினோம். ஏறக்குறைய ஒரு இரநூறு நூற்றி ஐம்பதுலேருந்து இரநூறு பேர் முதல் வந்து கலந்துக்கிட்டாங்க நம்மளோட நிகழ்ச்சியில் இதை பற்றி. ஸோ இந்த இந்த கல்லை நாங்கள் பாதுகாத்துட்டு வரோம். முடிஞ்ச முடிந்த தைப்பூசத்துக்கு நாங்கள் கல்லுமலை கோயிலுக்கு இதை வந்து கொண்டு வந்தோம். இப்போ வந்து இந்த இப்போதைக்கு தான் வெளியாக இருக்குது. இப்போ ச இங்கே இந்த ஒரு சிறப்பு பூஜையை நடத்தினோம். இன்னும் அதுக்கு மேலே நடத்திக்கிட்டே இருப்போம். இந்த ஃபவுண்டேஷன் மூலியமாக இதை நாங்கள் பாதுகாத்து கொண்டு இருக்கிறோம். இப்போ இன்னும் வர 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 காலத்தில் வந்து இன்னும் வேறு வேறு இடத்துக்கு போகிறதுக்கும் இருக்குது. ஸோ அதை பற்றி இன்னும் என்னோடய துணைத் தலைவரை பற்றி சொல்லுவார். ம் இந்த வேலு வந்து எங்களுக்கு கொடுக்கப்பட்டது. அதாவது எங்களோட மூதாதையர்கள் மூலியமாக எங்களுக்கு கொடுக்கப்பட்டது. ஸோ நாங்கள் இந்த சங்கத்து மூலியமாக இதை பாதுகாத்துக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கோம். ஸோ இப்போது எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா மூணு தலைமுறை, ஏறக்குறைய மூணு தலைமுறைக்கு தா தாண்டி வந்து வந்துருச்சு இந்த வேலு. உலகத்திலே இது மட்டும்தான் ஒன்று. இதுக்கு மேலே ஏதோ இருந்துச்சுன்னா மேபி அது ரெண்டாவது இல்லை மொதல் இந்த மாதிரி இருக்கும். ஆனால் இப்போதைக்கு எங்களுக்கு தெரிஞ்சு இதுதான் இந்த மாதிரி பெரிய வேலு இன்ன வரைக்கும் இல்லை. இந்த கல்லில், முக்கியமாக இந்த கல்லில் இல்லை, மரகத கல்லில் இல்லை. கிலோ வந்து ஏறக்குறைய பன்னெண்டு கிலோ எடை உள்ள ஒரு வேல் இது, அஞ்சு அடி.
பன்னெண்டு.
ஆமாம், எங்களோட சங்கத்துக்கு கீழே பாதுகாப்பாக நாங்கள் எங்கள்கிட்ட வச்சுருக்கோம். அதாவது நாங்கள் இப்போ வந்து பிளான் பண்ணிகிட்டு இருக்கோம் அடுத்த கட்டம் எப்படி, அதாவது இந்த சங்கத்தை ஃபவுண்டேஷன் மூலிமா ஃபவுண்டேஷனாக மாற்றி கொண்டு வேறு வழிக்கு செய்யணுமா அப்படின்னு பாதுகாத்துட்டு இருக்கோம். இப்போதைக்கு எங்கள் எங்களோட எங்கள் சங்கத்தோட பாதுகாப்பில் இருக்குது.